அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளிலே 38வது அதிகாரமாக விளங்கக்கூடிய ஊழ். ஊழ் என்றால் தலைவிதி என்று சொல்லலாம், அல்லது தலையெழுத்து என்று சொல்லலாம், அல்லது விதி என்று கூறலாம். இந்த விதியை பற்றி வள்ளுவர் என்ன கூறுகின்றார்? குறள் எண் 1, ஆகூழால் தோன்றும் அசைவு இன்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. ஒருவன் பொருளை சேர்ப்பதற்கான விதி என்பது முயற்சியை தரும். ஒருவன் முயற்சியுடன் இருந்தால், அதற்கான விதி இருந்தால் அவன் பொருளை சேர்ப்பான். பொருள் போவதற்கான விதி சோம்பலை தரும். ஒருவன் சோம்பேறியாக சோம்பல் தன்மையுடன் இருந்தால் அது அவனிடத்தில் இருக்கின்ற பொருள்களையெல்லாம் அழித்துவிடும். இதைத்தான் வள்ளுவர் கூறுகின்றார். அப்போ பொருளை சேர்ப்பதற்கான விதி முயற்சியை தரும், பொருளை அழிப்பதற்கான விதி சோம்பலை தரும். இரண்டாவது குறள், பேதைப்படுக்கும் இளவூழ் அறிவகற்றும் ஆகல் ஊழ் உற்றக்கடை. ஒருவன் பொருளை இழப்பதற்கான விதி எப்பொழுது வரும் என்றால் அவனுடைய அறிவு மங்கி போகின்ற நிலை வரும். அப்பொழுது அவன் பொருளை இழக்கக்கூடிய நிலை ஏற்படும். பொருளை ஈட்டுவதற்கான விதி எப்பொழுது வரும் என்று கேட்டால் அது அவன் அறிவை பெருக்கக்கூடிய நிலையாகும். அறிவை கெடுக்கும் நிலை பொருளை இழக்கும், அறிவை பெருக்கும் நிலை பொருளை கூட்டும். மூன்றாவது திருக்குறள், நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். ஒருவன் எவ்வளவுதான் நுட்பமான நூல்களை கற்றிருந்தாலும் அவனுடைய அறிவானது அவனுடைய விதிக்கு ஏற்பவே வேலை செய்யும். நல்ல நூல்களை கற்ற சில பேர் கூட தன்னுடைய தவறான செய்கையினால், தவறான கருத்தினால் புகழையெல்லாம் இழக்கக்கூடிய நேரம் வந்துவிடுகிறது. ஆகவே விதிக்கு ஏற்பவே அறிவு வேலை செய்யும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு. இந்த உலகமானது இரண்டு விதமான பிரிவுகளை உடையது. ஒன்று செல்வந்தராக இருக்கும் விதி, மற்றொன்று தெளிந்த அறிவுடையவராக இருக்கும் விதி. ஒருவர் செல்வந்தராக இருக்கின்றார், மற்றொருவர் தெளிந்த அறிவுடையவராக இருக்கின்றார். ஐந்தாவது குறள், நல்லவையெல்லாம் தீயவாம், தீயவும் நல்லனவாம் செல்வம் செயற்க. செல்வம் ஈட்டும் முயற்சியில் நல்லவையெல்லாம் தீயவையாக மாறுவதும் உண்டு, தீயவையெல்லாம் நல்லவையாக மாறுவதும் உண்டு.
அடுத்து ஆறாவது குறள். பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதம. ஒருவன் எவ்வளவுதான் வருந்தி காப்பாற்றினாலும் விதி இல்லை என்றால் அவன் எவ்வளவு சம்பாதித்த பொருளும் நிற்காமல் அழிந்துவிடும். அதுபோல் அவன் பொருளையெல்லாம் வெளியே கொண்டு போய் கொட்டினால் கூட விதிப்படி நல்வினை இருந்தால் அந்த பொருள் அவனை விட்டு நீங்காது. அடுத்து ஏழாவது குறள். வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. விதி வகுத்தபடி அல்லாமல் கோடி பொருளை சம்பாதித்தவர் கூட அதனை அனுபவிக்க முடியாது. ஆகவே எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அந்த பொருளை அனுபவிக்க வேண்டும் என்ற விதி இருந்தால்தான் அவர்கள் அதை அனுபவிக்க முடியும். அடுத்து எட்டாவது திருக்குறள். துறப்பார் மண் துப்புரவு இல்லார் உரற்பால ஊட்டா கழியும் எனின். விதிப்படி ஒருவனுக்கு வரவேண்டிய துன்பம் வராது போனால் தூய்மை இல்லாதவன் கூட துறவியாகி விடுவான். ஆகவே துன்பமே ஒரு மனிதனை பக்குவப்படுத்துகிறது. அடுத்து ஒன்பதாவது குறள். நன்றாங்கால் அல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லல் படுவதும் எவன். நல்லது நடக்கும்போது ஒருவன் மகிழ்ச்சி அடைகின்றான், அதே தீயது நடக்கும்போது மட்டும் ஏன் துன்பப்படுகின்றான் என்று ஒரு வினாவோடு இந்த குறளை முடிக்கின்றார். அடுத்து 10வது குறள். ஊழின் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். விதியை விட வலிமையானது வேறொன்றும் இல்லை. விதியை விலக்கும் வேறொரு வழி ஆராய்ந்து செயல்பட்டாலும் அங்கும் அந்த விதியே முன்வந்து நிற்கும் என்று வள்ளுவர் இந்த ஊழ் என்ற அதிகாரத்திலே ஊழினை பற்றிய அற்புதமான கருத்துக்களை கூறியிருக்கின்றார். நன்றி.